வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாலையில் நம்ம வந்து நிஃப்டினுடைய அந்த நகர்வை technicalanalysis மூலம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். பொதுவாக ஃபர்ஸ்ட் பிக் பிக்சர், அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம சார்ட்டுக்கு போகிறோம். சார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு அதனுடைய பிக் பிக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய டெய்லி சார்ட்டில் பார்க்கலாம். டெய்லி சார்ட்டை பார்க்கும்போது இந்த ஏற்றம் அப்படின்றது போன வாரத்துக்கு இந்த வாரம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அது 8600லேருந்து 8900க்கு ஒரு பெரிய ஜம்ப் அடிச்சது பார்த்தோம் இல்லையா? இப்போது இதனுடைய நிலவரம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கினா இது வார வரைபடத்தில் நான் போட்டிருக்கேன். இந்த வார வரைபடத்தில் பார்க்கும்போது இதனுடைய தற்போதைய ஒரு, இப்போ நான் உங்களுக்கு இதை intraday வரைபடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். intraday அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த டெய்லி சார்ட்டில் பார்த்தாலும் நமக்கு ஒரு பெரிய மாற்றம் இதில் இல்லை அப்படின்றத நம்ம உணர்றோம். இதை நான் உங்களுக்கு intraday அப்படின்றதுல எடுத்துகிட்டு போகிறேன். அவலி சார்ட்டுக்கு. அவலி சார்ட்டில் பார்க்கும்பொழுது இது எவ்வாறு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அவலி சார்ட்டை பொறுத்த மட்டில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட இதனுடைய நகர்வு அப்படின்றத நம்ம க்ளோஸ்அப்பில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் இல்லை. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில தான் இது இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாட்டம் அப்படின்றத நான் இங்கே பார்த்தோம்னாக்கா க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு support லெவல் அப்படின்றது இந்த எல்லை எடுத்துக்கலாம். இந்த எல்லை அப்படின்றது எவ்வளோல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 8900. இப்போ மேலே கீழே 8900 அப்படின்றதும் இப்போதைக்கு மேல் எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 8960. இப்போ இது இந்த ரெண்டு எல்லை தான் intraday பேசிஸ்ல அடக்கமாக நிற்கிறது. இது உடைக்கப்படும் போது ஒரு கரெக்ஷன் அப்படின்றது வரலாம். கரெக்ஷன்றது இந்த கேப்பை க்ளோஸ் பண்ற அளவு கூட வரலாம். 8820 நோக்கி கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்குது கரெக்ஷன் நடந்தால். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாப் 1 டாப் 2 ரெண்டு இடிச்சிட்டு இருக்கு. அப்போ இந்த டாப்பை தாண்டும் போது, அதாவது 8960 தாண்டும் போது ஒரு வலிமையான ஏற்றம் வரலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இப்போ okay, we start new. Start new. We start new. வணக்கம். ECTRA TV வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்தை சார்ந்த தகவலை கூட பகிர்ந்துக்கிறோம். குறிப்பாக நிஃப்டியை பற்றிய பிக் பிக்சர், intraday வரைபடம், இது ரெண்டுமே உங்களுக்கு நிஃப்டினுடைய சார்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல நான் டெய்லி சார்ட்டை காட்டுறவங்களுக்கு. டெய்லி சார்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதனுடைய நகர்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 8700 நிலை உடைத்த பிறகு மேலே 8950 கிட்ட போயாச்சு இல்லையா? 250 புள்ளிகள் வலிமையான ஏற்றம். ஆக இந்த முந்தைய இந்த கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 8700 அப்படின்ற எல்லையிலிருந்து தாவி போன பிறகு அந்த 8700 ஆதரவாக இருக்கலாம். ஓகேவா? இது ஒட்டுமொத்தமான ஒரு நிலவரமாக நம்ம பார்க்குறோம். இதே வந்து நம்ம வீக்லி சார்ட்ல பார்க்கும்போது எவ்வாறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த முந்தைய உச்சம்ன்றது எங்க வருதுன்னா 9140, 9140.
அது வந்து ஒரு தடுக்கக்கூடிய இடமா பார்க்கலாம். அது உடைக்கப்பட்டால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய ஏற்றமாக 300 புள்ளிகள் வரை கூட உடனடி ஏற்றம் நிகழலாம். இப்போ ஆதரவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன 8700ன்றது இந்த இடத்துல முக்கிய ஆதரவாக இருக்குது. இதான் வந்து பிக் பிக்சர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ பிக் பிக்சர் அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம intraday ல போய் பார்க்கலாம். intraday அப்படின்றது நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா அவளி சாட்டாக மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அவளி சாட்டுக்கு மாறிட்டோம். ஸோ அவளி சாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நடந்த நகர்வு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த மேல் எல்லை அப்படின்றது வந்து இந்த 8960 இல்லை 65 கூட வச்சுக்கலாம். அந்த எல்லை வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது 8900 இதுதான் இப்போதைய ட்ரேடிங் ரேஞ்சாக இருக்குது. இதை உடைத்து மேலேயோ கீழே ஏறும்பொழுது 80லிருந்து 100 புள்ளிகள் வரை நகர வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். அப்போது இப்போதைய எல்லைகளாக இதை வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம திட்டமிடும் பொழுது எப்படி இதை பயன்படுத்த நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த எல்லையை நம்ம மேலே வச்சுக்கோம். இப்போ resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போதைக்கு மேலே வந்து 8965 இதை நம்ம ஒரு resistance எல்லையாக வைத்துக் கொள்ளலாம். இதை தாண்டும் பொழுது மிகப்பெரிய ஏற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் சொன்னேன். அதே மாதிரி support எல்லை அப்படி எடுக்கும்போது இப்போதைக்கு 8900. ஆக இது 65 புள்ளிகளுக்கு இடையே தான் இப்போதைய நகர்வு இருந்துகிட்டு இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த நகர்வு அப்படின்றத யூஸ் பண்ணி இதுக்குள்ள வியாபாரம் பண்ணுறது நம்ம சாமர்த்தியம். இதை உடைக்கும் போது வாங்கி விற்பதும் இந்த உடைக்கும் போது விற்று வாங்குவதும் பொதுவான ஒரு விஷயமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் தற்போதைய சந்தையை நாம் கையாள்வதற்கான ஒரு வழிமுறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் லைக்கும் போடணுன்றது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.